நான் சொன்னேன் உங்களுக்கு வந்து 11இல் மாந்தி இருந்தா இப்படி நல்ல விஷயங்கள் வந்து சொல்லிட்டேன். இப்ப கெட்ட விஷயம் என்னன்னா, மாந்தி லக்னத்துல இருந்தாலே கெட்ட விஷயமா? ஆமாங்க, மாந்தி லக்னத்துல இருந்தா நிச்சயமா அவங்கெல்லாம் ரொம்ப பாவம். ஃபர்ஸ்ட் விஷயம் அவங்க ரொம்ப பாவம். ஏன்னா இவங்களை கெடுக்கிறதுக்காகவே வந்து வேலை வெட்டி இல்லாம இருக்கிறவங்க கூட பரவாயில்ல, வேலையை விட்டுட்டு வந்து இவங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கும் இவங்களோட வாழ்க்கையோட இப்ப ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், அல்லது வந்து இவங்க வந்து ஒரு ஆஃபீஸ்ல போகிறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்றதுக்குன்னு எங்க இருந்து வருவாங்கன்னே தெரியாது, வருவாங்க. திடீர்னு இவங்க ட்ரெயின்ல போவாங்க, இந்த பக்கத்துல இருக்கிற ஆளுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே இருக்காதானே அவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு போவாங்க. உண்மையாவே வந்து சொல்ற, லக்னம் மாந்தி உங்க ப்ரீவியஸ் பர்த் கர்மா தான் இருந்தாலும் அவங்க எல்லாம் ரொம்ப பாவம். ஏன்னா வாழ்க்கையை வந்து அவ்வளோ சர்வே பண்ணிட்டு இருப்பாங்க. பணத்தட்டுப்பாடு, கலஸ்தர பாதிப்பு, ஏன்னா லக்னமே கெட்டு போச்சு. நான் சொன்ன உங்களுக்கு எந்த வீட்டுல வந்து மாந்தி இருக்கோ அந்த வீட்டை வந்து கெடுக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்ப லக்னத்திலேயே இருந்தா அந்த அந்த பர்சனையே கெடுத்துக்கிட்டே இருக்கும். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரவங்களா கூட இருக்கட்டும், அவங்களுக்கு பெரிய பாதிப்பை தந்து கொண்டே இருக்கும் இந்த லக்னம் மாந்தி. ஓகேங்களா? சோ இந்த லக்னம் மாந்தி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் விஷயம், எல்லா நிறைய ஸ்தலங்கள் இருக்கு, நம்ம நிறைய ஸ்தலங்களுக்கு போயிட்டே இருக்க முடியாது. சோ சென்னை திருவள்ளூர் திருவாலங்காடு அங்க இருக்கிற சிவன் ஸ்தலத்துல வந்து போயிட்டு நீங்க mandhi pariharam சனிக்கிழமையில காலையில வந்து பாத்தீங்கன்னா 6 மணிக்கெல்லாம் நீங்க அங்க இருக்கிற மாதிரி போயிடுங்க. அரக்கோணம், சென்னை அரக்கோணம் திருவள்ளூர் திருவாலங்காடு நீங்க கூகுள் பண்ணீங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும். அங்க போயிட்டு நீங்க ஃபர்ஸ்ட் mandhi pariharam பண்ணிடுங்க. அந்த ஸ்தலத்துல உட்கார்ந்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்குள்ள இருக்கிற எந்த கட்டத்துல வேணா உங்களுக்கு மாந்தி இருக்கட்டும், ஆனா நீங்க அங்க போயிட்டு பண்ணிட்டு வாங்க. நான் இங்க பண்ணலாமா அங்க பண்ணலாமா அது பண்ணலாமா இது எல்லாம் கேட்காதீங்க. ஏன்னா நிறைய வந்து ஆய்வுகள் பண்ணி இந்த இடத்துக்கு போகும்போது 10 out of 10 அவங்களுக்கு. அதனால நாங்க வந்து இதை வந்து சொல்றேன் நான், சரிங்களா? ஸோ கண்ணை மூடிக்கிட்டு சரணாகதி அடைஞ்சு நீங்க அந்த இடத்துல போய் பண்ணிட்டு வாங்க, மிகப்பெரிய மாற்றத்தை வந்து நீங்க பாப்பீங்க. இந்த லக்னம் மாந்தி இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி இந்த இது வந்து பண்ணிட்டு வந்துருங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கு, 4ஆம் இடத்துல இருக்கு, 5ஆம் இடத்துல இருக்கு, இவங்கெல்லாம் இந்த ஒரு வாட்டி பண்ணிடுங்க போதும் mandhi pariharam. ஆனா இந்த லக்னத்துல இருக்கிறவங்க மட்டும் சரிங்களா? இந்த லக்னத்துல இருக்கிறவங்க மட்டும் mandhi pariharam ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு வந்துருங்க. எல்லா ஆண்டும் மினிமம் ஒரு 2 இந்த சவத்தை வந்து அடக்கம் பண்றதுக்கு வந்து உதவுனீங்கன்னா, யாரும் இல்லாத ஏழை எளிய மக்களோட சவத்தை அடக்கம் பண்ண நீங்க உதவணும். நீங்க 50 ரூபாய் கூட கொடுக்கலாம், 5000 ரூபாய் கொடுக்கலாம், எவ்வளவு வேணா கொடுக்கலாம், உங்களால முடிஞ்சது. மேடம் எனக்கே இங்க புழைக்க வழி இல்லை, நான் எங்கிருந்து வந்து நான் சவத்தை அடக்கம் பண்றதுன்னு கேள்வி கேட்க வேண்டாம். ஏன்னா உங்களால முடிஞ்சதை கொடுங்க. ரொம்ப ஏழையா இருப்பாங்க, இல்ல உங்களுக்கு தெரியலையா, ஒரு GH government hospital போங்க, அங்க போயிட்டு இந்த லக்னமாந்தி இருக்கிறவங்க எல்லா ஆண்டுகளும் மெயின் முக்கியமான ஒரு குறிப்பு என்னன்னா, தயவு செய்து எந்த தானம், இந்த தானம்னு கிடையாது, பண தானம், வஸ்திர தானம், உணவு தானம், எந்த தானம் பண்ணாலும் தயவு செய்து சோசியல் மீடியால போட்டு 4 பேருக்கு சொல்லி, நீங்க சோசியல் மீடியாவே போடல, உங்க ஃபேமிலியில 4 பேர் சொன்னா நீங்க பண்ணதுக்கான பலனே கிடையாது. ஸோ தயவு செய்து அதை பண்ணாதீங்க, அமைதியா போயிட்டு அதை பண்ணிட்டு வாங்க. அதுக்கான பலன் 100% உங்களுக்கு. நீங்க யாருக்கும் வந்து நீங்க சொல்லணும், எக்ஸ்பிளைன் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. இந்த பிரபஞ்சம் வந்து உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நீங்க வந்து பண்ணிட்டே வாங்க. லக்ன மாந்தி இருக்கிறவங்க வருடா வருடம் mandhi pariharam ஒரு வாட்டி பண்ணிட்டு வாழ்க்கையில வருடா வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அனாதை பிணங்களை வந்து அடக்கம் பண்றது, அல்லது அடக்கம் பண்ண முடியாதவங்க ஒரு 50 ரூபாய் கொடுங்க, அடுத்த வருஷம் வந்து ஒரு 500 ரூபாய் கொடுங்க, அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு 5000 ரூபாய் கொடுங்க, அந்த மாதிரி கூட ஏத்தலாம். உங்களோட தரத்துக்கு ஏத்த மாதிரி நிச்சயமா உங்க தரம் மாற்றப்படும். அண்ட் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு லைவ் செஷன்லயும் வந்து கால் பண்றவங்க வந்து வேலைக்கெல்லாம் கேட்கறவங்க வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல மாந்தி இருந்தா 4ஆம் இடத்தை பார்க்கும், 4ஆம் இடத்துல மாந்தி இருந்தா 10ஆம் இடத்தை பார்க்கும். இப்ப 11ஆம் இடத்துல மாந்தி இருக்குதுன்னா நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணியத்தை வந்து பார்க்கும். ஸோ அதுல அதை நான் சொன்னேன் இல்லைங்களா, பாசிட்டிவும் இருக்கும். 12 கட்டத்துல 11ல இருக்கும் போது மாந்தி ஓகே, அவங்க பரிகாரம் பண்ணலனாலும் ஓகே. ஆனா மத்த எந்த கட்டத்துல இருந்தாலும் பரிகாரம் பண்ணிக்கோங்க. எஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா இந்த இப்ப லக்னத்துல இருக்கிற மாந்தியை வந்து நிச்சயமா வந்து பண்ணிக்கோங்க. ஏன்னா லக்னத்துல இருக்கிற மாந்தி நான் சொன்ன மாதிரி 7ஆம் இடத்தையும் பார்க்கும், ஆப்போசிட் பர்சன். சரிங்களா? ஸோ இதையும் வந்து பாதிக்கப்படும். ஸோ இருக்கிறதுலே வந்து ரொம்ப மோசமான விஷயம் பார்த்தீங்கன்னா லக்ன மாந்தி. ஸோ இனிமே வர நிறைய லைவ் செஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டினியூவா நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். உங்க ஜாதகத்துல இருக்கிற தோஷங்கள் வந்து எப்படி நிவர்த்தி பண்ணி சூப்பரா உங்க வாழ்க்கையை அமைச்சுக்க முடியும். வேலையா இருந்தாலும் சரி, செல்வ நிலையா இருந்தாலும் சரி, இல்ல மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் பேசிக்கா மாந்தி அண்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன இந்த அஷ்டவர்க்க பரல் இதெல்லாம் வந்து பேசிக்கா உங்க ஜாதகத்தை வந்து எப்படி கிளியர் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது.
ஸோ இதை வந்து நீங்க பண்ணும் போது நிச்சயமா வந்து உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். இது 100% நான் வந்து நிறைய ஜாதகங்கள்ல வந்து ஆய்வு பண்ண ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் பண்ணுங்க. நம்ம அடுத்த வர லைவ்ல இன்னும் மாந்தியை பத்தி நிறைய விஷயம் பார்க்கலாம், அஷ்டவர்க்க பரல்களை பத்தி நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். அண்ட் வந்து உங்க வாழ்க்கையை அமைச்சிக்க சூப்பரா அமைச்சிக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நம்ம இனிமே பார்க்க போறோம்.
ஓகே, சூப்பர். அற்புதமான லைவ் செஷன் மேடம். 375 பேர் லைக் பண்ணிருக்கீங்க. அப்படியே ஒரு 416 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு 24 லைக்ஸ் அப்படியே தட்டி விட்டுட்டீங்கன்னா 400 லைக்ஸ் வந்துடும். நம்ம அதை லைவ் செஷன் முடிச்சிடலாம்.
<laughs>